ஒரு காதலி தனது காதலனை மண்டியிட வைத்தாள். ஒரு ஆண் ஒரு பெண்ணை விரும்பி காதலிக்கிறேன் என்று சொல்லும் போது எந்த ஒரு பெண்ணிற்கும் நெஞ்சில் ஈரம் இருக்கும் எந்த ஒரு காதலனையும் மண்டியிட வைக்க மாட்டாள். இவள் என்னை கெஞ்சவும் வைத்தாள். எறும்பூர கல்லும் தேயும் என்பார்கள். ஆனால் இவள் என்ன நடந்தாலும் ஒரு துளி கூட அசையவே மாட்டாள். இவள் தான் என் காதலி என நான் கனவு கண்டேன். அத்தனையும் காற்றில் பறக்க விட்டாள் அவள். பணம் நகை என்று அலைந்தால் அதை மட்டும் வைத்துக்கொண்டு அவள் என்னதான் செய்யப் போகிறாளோ எனக்கு ஒன்றும் புரியவில்லை. என்னை விட சிறந்த ஒரு ஆணை தேடி இவள் எங்கு எப்படித்தான் பிடிப்பாளோ எனக்கு தெரியவில்லை. ஒன்று தனக்கென்று ஓர் அறிவு வேண்டும். இல்லை யாராவது ஒருவர் சொல்லும் அறிவுரையை புரிந்து அதனை ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் வேண்டும். இந்த இரண்டுமே இவளிடம் இல்லை. நான் என்னவென்று சொல்வது? என்னவள்னு சொல்வதற்கே நான் இன்னும் நிறையவே யோசிக்க வேண்டியுள்ளது. கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை பாருங்கள், படியுங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.